Vithaigal iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இப்போ கோயம்புத்தூர்ல நடந்த இன்சிடென்ட் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை பத்தி பேசுறதுக்கு நம்ம கூட விதைகள் இயக்கம் அட்மின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
இப்போ கோயம்புத்தூர்ல நடந்ததை பத்தி நீங்க பேசியிருந்தீங்க. இது இல்லாம EPS அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, போலீஸ்க்கு துப்பு இல்லை கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. பார்த்துருந்தீங்களா?
ஆமா, காவல்துறை வந்து ரொம்ப தாமதமாக அந்த பெண்ணை கண்டுபிடித்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காவல்துறையினர் முன்னுக்கு பின் முரணான பல பதில்களை வந்து அளிச்சிருக்கிறதால எடப்பாடி பழனிசாமியை வந்து காவல்துறைக்கு கண்டுபிடிக்க துப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து காட்டமாக விமர்சிச்சிருப்பாரு. அதுக்கு முன்னாடி இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய பல குள்ளநரிகளுக்கு நாம ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். அந்த பொண்ணு ஏன் நைட்டு 11 மணிக்கு அங்க போய் போனா, எதுக்காக அங்க போனா?
பல பேரோட கேள்வியா தான் இருக்கு. வீட்டுல டிவி பாக்குறவங்களாகட்டும், இல்ல மத்தபடி அரசியல் பேசுறவங்களாகட்டும், எல்லாருமே கேட்கிற கேள்வி என்னன்னா, 11 மணிக்கு அந்த பொண்ணுக்கு என்ன வேலை அப்படின்றதான் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன கேள்வி இது? முட்டாள்தனமா இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல அதுதான் இவனுங்க வந்து கலாச்சாரம், நாங்களாம் கலாச்சார பாதுகாவலர்ன்ற மைண்ட் செட்ல இருக்கக்கூடியவங்க.
ம்.
11 மணிக்கு அந்த பொண்ணுக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு கேட்கறானுங்கல்ல, அவனுங்கள்ட்டலாம் நாங்க கேட்கறது ஒண்ணுதான். அதே 11 மணிக்கு அந்த 3 பேருக்கு அங்க என்ன வேலை அப்படின்னு நாம பதில் கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டானுங்க. இவனுங்க அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை தான் குற்றவாளிகளை போல சித்தரிக்கிறாங்க. நீங்க வந்து அரைகுறை ஆடை அணியிறீங்க, அப்புறம் வந்து ஆபாசமாக ஆடை அணியிறீங்க, சின்ன குழந்தைங்களுக்கு கூட அந்த மாதிரி ஆடை அணிவிச்சு நீங்க பழக்கப்படுத்திடுறீங்க, நைட் நேரத்தில் அங்கேயும் இங்கேயும் திரியுறீங்க, அதனாலதான் இது போன்ற பிரச்சனை வருதுன்னு இவனுங்க சொல்றானுங்க.
ம்.
ஜம்மு மாநிலத்தில் 2018 ஆஷிஃபான்னு சொல்லிட்டு ஒரு 8 வயது சின்ன பெண்ணு தான். அந்த பெண்ணை பட்ட பகல்லையே கடத்திட்டு போயிட்டு கோவில் கருவறைக்குள்ள வச்சு 3 நாட்கள் அந்த பெண்ணை வந்து வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணானுங்க 3 பொறுக்கி பயலுங்க. அப்ப அதுக்கு என்ன சொல்றீங்க? இது நள்ளிரவுல 11 மணிக்கு இந்த பெண்ணு போயிட்டா 11 மணிக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்டீங்கல்ல, இது கூட ஒரு 21 வயது பெண். ஆனா அந்த 8 வயது பெண் குழந்தைக்கு என்ன தெரியும்? பட்ட பகல்ல கடத்திட்டு போய் அங்க கற்பழிக்கலையா? அதே உத்தரப்பிரதேசத்துல 5 வயது சிறுமி, அதையும் 3 பேர் அதே மாதிரி கோவில்ல வச்சு கற்பழிக்கிறாங்க. 3 பேர் 5 வயசு. அப்போ அந்த பெண் குழந்தை வெறும் பேம்பர்ஸ் மட்டும் தான் போட்டுருந்துச்சு.
இங்க கடலூர்ல ஒரு மூதாட்டி, அவங்களுக்கு ஒரு 70-75 வயசு இருக்கும், அவங்கள அந்த மாதிரி பண்ணாங்க.
இப்ப இதுக்கெல்லாம் இவனுங்க என்ன பதில் சொல்ல போறானுங்க? அப்ப இவங்கெல்லாம் என்ன நடுராத்திரியில போனாங்க? அந்த ஆஷிஃபான்ற 8 வயசு பெண் குழந்தை என்ன நடுராத்திரியில போனுச்சு? அல்லது உத்தரப்பிரதேசத்துல அந்த 5 வயது குழந்தை நடுராத்திரியில போனுச்சு? கும்முடி பூண்டியில ரயில்வே கேட்டுக்கிட்ட வடமாநில இளைஞர் ஒரு சின்ன பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு போற ஒரு சின்ன பெண் குழந்தைய வாயை பொத்தி தூக்கிட்டு போயிட்டு வன்கொடுமை பண்ணால, அதுனா நைட்டு 11 மணிக்கா நடந்துச்சு? அப்போ இங்க என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து அந்த ஆண்களினுடைய அந்த குரூர வக்ர புத்திக்கு தான் இந்த பெண் குழந்தைகள் இங்க பலியாகிறாங்க. இதுக்கு வந்து பெண் குழந்தைகளை வந்து வன்கொடுமை செய்வதற்கு இவர்களுடைய மனநிலையில வந்து வயது வந்து ஒரு இது கிடையாது, வயது வந்து ஒரு லிமிட்டு கிடையாது, என்ன ஆடை அணிஞ்சிருக்காங்கன்ற லிமிட்டு கிடையாது. இதே உலகத்துல இதே சென்னையில எத்தனையோ பேர் அரைகுறை ஆடையோட தான் போறாங்க. எல்லாரையும் எல்லாரும் வன்கொடுமை பண்ணிடுறாங்களா என்ன?
ம்.
அப்போ அவனுங்களுடைய புத்தி வக்ர புத்தி இருக்குல்ல, அவனுங்களுக்கு சப்போர்ட் செய்யும் விதமாக தான் இந்த கேள்வி இவங்க எழுப்புறாங்க. குறிப்பா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த முட்டு கொடுப்பாளர்கள்லாம் இந்த கொஸ்டினை எழுப்புறானுங்க. ஆனா இவனுங்க தான் நாங்க முற்போக்குவாதிகள் அப்படின்னு பேசுறானுங்க.
ம்.
இன்னைக்கு இப்படி பேசக்கூடிய வாயி நாளைக்கு அதிமுக ஆட்சி அமைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஆட்சியில ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா, இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுனாக்க அப்போ இவனுக்கு முட்டு கொடுப்பானுங்க, ஏன் 11 மணிக்கு அங்க போகக்கூடாதுன்னு இதே வாய் மாத்தி பேசும். அந்த வேலையை இவனுக்கு பார்ப்பானுங்க. அப்போ எது எதுல அரசியல் செய்யணுன்ற கூட ஒரு அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாத ஒரு முட்டாள் தற்குறிகளுடைய ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முட்டு கொடுக்க கூடுவதற்கு இத்தனை வாடகை வாயில் 11 மணிக்கு அங்க என்ன வேலைன்னு. பிரபல அவர் ஜேம்ஸ் வசந்த் வந்து அவர் என்ன இதுல இருக்காருன்னு தெரியல, ஆனா அவரு கூட இந்த குற்றச்சாட்டு தான் வைக்கிறாரு, 11 மணிக்கு அந்த பெண்ணுக்கு அங்க என்ன வேலை. ஆனா அந்த ஆண்களை குற்றம் செய்தவர்களை யாருமே கேள்வி வைக்கிறது இல்ல.
தப்பு பண்ண யாரையுமே கேட்க மாட்றாங்க. அந்த 3 பேருக்கு அங்க என்ன வேலை அப்படின்றதோ, இல்ல அந்த 3 பேர் பண்ணது தப்புன்றதோ தெரிய மாட்டேது. அந்த பொண்ணுக்கு அங்க என்ன வேலை?
ஆமா,
அவன் வந்து அவன் காதலனை பார்க்க போறான், ஃப்ரெண்டை பார்க்க போறான், யார வேணா பார்க்க போட்டும், உனக்கு என்ன? 11 மணிக்கு போனா உனக்கு என்ன?
அதான் மதி, இப்போ நடுத்தெருவுல ஒரு பெண் ஒட்டு துணி இல்லாம நிர்வாணமாக நடந்து போறான்னா அவளை ஒரு விரல் போய் தொடணும்னா கூட அவளுடைய உரிமை, அவளுடைய சம்மதம் இல்லாமல் தொடக்கூடாது. அப்போ நீ யாருனாலும் போய் தொட்டுடுவ, 11 மணிக்கு அங்க போனா தொட்டுடுவேனாக்க, இதே சென்னை சிட்டியில, சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்கள்ல பெண்கள் வந்து 11 மணி 12 மணிக்கு நைட் ஷிஃப்ட் எல்லாம் முடிச்சுட்டு போறாங்க. அப்போ வேலையை முடிச்சுட்டு போறவங்களாம் நீ போய் தொட்டுடுவியா? அப்போ அவனுங்களை கேள்வியே கேட்க மாட்டானுங்க. இதுதான் நம்மளுக்கு இன்னும் வைத்தறிச்சலா வருது. கமெண்ட்ல வந்து துணிவா பதில் பண்றான், 11 மணிக்கு என்ன வேலை, 11 மணிக்கு இதே வேலையா இருக்கான்.
ம்.
அவன் வீட்டுல பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்குல்ல, அவங்க எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு அல்லது வெளியூருக்கு போயிட்டு எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்லயே நிற்கும் போது இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுனாக்க அப்போ இவன் என்ன சொல்லுவான், 11 மணிக்கு என் பொண்டாட்டியோ என் தங்கச்சியோ அக்கா தங்கச்சியோ போனாங்க, அதனால தான் இப்படி நடந்துச்சுன்னு இவன் கம்முன்னு வந்துருவானா சைலண்டா? அப்போ இவனுக்கு கொதிக்காது. அப்போ அவன் அவன் வீட்டில் நடந்தாதான் வலிக்குமா? அப்போ முதல்ல இந்த வாதமே தப்பு, இதை நம்ம முன் வச்சிடறோம். அடுத்து வந்து இந்த போலீஸ்காரர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணான தகவல் வந்து இந்த கோவை சம்பவத்தில் வந்து பகிர்றாங்க. அதுதான் இன்னும் வேதனையா இருக்கு. ஏன்னா காவல்துறை கொஞ்சமாவது நியாயமா நடந்துக்கணும். அந்த காதலன் இருக்கான் இல்லைங்களா, அவன் வந்து 3 மணிக்கு தான் காவல்துறையை வந்து தொடர்பு கொண்டான். 3 மணிக்கு தொடர்பு கொண்டோடனே நாங்கள் 4 மணிக்கெல்லாம் போயிட்டு அந்த பெண்ணை மீட்டுட்டோன்னு முதல்ல இந்த காவல்துறை சொல்லுது. அதை தான் நாமளும் பேசியிருந்தோம். அதன் பிறகு அந்த கோயம்புத்தூர் ஆணையர் இருக்கார்ல, கமிஷனர், அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசும்பொழுது வந்து 11:20க்கு வந்து அந்த காதலன் வந்து காவல்துறை கட்டுப்பாட்டு அதிக அலுவலர் வந்து தொடர்பு கொள்றாரு.
ம். ம். ம்.
நாங்கள் 11:35க்கெல்லாம் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் தேடுதல் வேட்டை நடத்தி 4 மணிக்கு நாங்கள் கண்டுபிடிச்சோம். 4.5 மணி நேரம் தேடி இருக்காங்க. அந்த 11:30 இருந்து 4 மணி வரைக்கும் 4.5 மணி நேரம் நாங்கள் தேடி 100 போலீஸ்காரர்கள் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சோம். ஏங்க இவ்வளவு லேட் ஆயிடுச்சு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டாக்க, இல்ல அங்க வெறும் புதர்களா இருந்தது. ஆனால் சம்பவம் நடந்த இடம் வெட்டவெளி மைதானம்.
ஓகே. ம்.
இவனுங்க துப்பாக்கியால சுட்டு 3 பேரை பிடிச்சேன்னு சொன்னாங்கல்ல, அதுதான் புதர் மண்டிய இடம். அப்போ சம்பவம் நடந்த இடம் வெட்டவெளி மைதானமாக இருக்கு. அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர்னா கூட இவங்க 100 போலீஸ்காரங்க தேடினானுங்கல்ல, அப்போ ஈஸியா கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஏன் இந்த தாமதமானதுன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு உருட்டு என்ன உருட்டுறாங்கனாக்க, அந்த பெண்ணு வந்து ஒரு சின்ன செவுரு இருந்துச்சு, அந்த செவுத்தை தாண்டி போயிட்டாங்க, அதனால எங்க தேடி கண்டுபிடிக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கமிஷனர் சொல்றாரு.
ஓகே.
அடுத்த கொஞ்ச நேரத்துல அது சின்ன செவுருல பெரிய செவுருன்றாரு.
ம்.
3 பேர் அந்த பெண்ணை அடிச்சு இழுத்துட்டு போய் வன்கொடுமை பண்ணியிருக்கான். இந்த பெண்ணு சின்ன செவுரோ பெரிய செவுரோ அந்த செவுரை தாண்டி போறாங்கல்ல, ஏன் போலீஸ்காரன் 100 போலீஸ்காரங்க ஏன் தாண்டி போய் தேட முடியல?
ம்.
ஏன் தேட முடியலன்னா நம்ம இயல்பா கேள்வி கேட்கிறோம். அப்ப இவனுக்கு எவ்வளவு முன்னுக்கு பின் முறையெல்லாம் பதிலளிக்கிறாங்க பாருங்க. முதல்ல இந்த காவல்துறை என்ன சொன்னுச்சுனாக்க, நாங்க அந்த பெண்ணை 4 மணிக்கு தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வந்துட்டோம் அப்படின்னு காவல்துறை சொல்றானுங்க. ஆனால் உண்மை நடந்த விஷயம் என்னன்னாக்க, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு அந்த சின்ன செவரை ஏறி தாண்டி குதிச்சு அந்தாண்ட இருந்த வீடுகளுக்கு போயிட்டு கீழ் ஃப்ளோர்ல போய் கதவு தட்டுறாங்க.
ம். ஓகே.
அந்த வலியோட ரணத்தோட வேதனையோட போய் கீழ் ஃப்ளோர்ல போய் கதவு தட்டுறாங்க. யாரும் திறக்கலன்னு உடனே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஏறி போய் கதவு தட்டி அந்த கதவு அந்த வீட்டுக்காரங்க திறந்து அந்த பெண் இருந்த அலங்கோலத்தை பார்த்து உடனே ஆடை கொடுத்து அவங்க தான் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு இங்கே தான் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சேன்னு சொல்றாங்க. ஆனா இந்த போலீஸ்காரங்க என்ன பொய்ய சொல்லிட்டானுங்க, நாங்க தான் கண்டுபிடிச்சோம், 4 மணிக்கெல்லாம் நாங்க கண்டுபிடிச்சு மீட்டு கொண்டு வந்துட்டோம், புதர்ல மயங்கி கிடந்தாங்க, புதர்ல மயங்கி கிடந்தவங்கள நாங்க கொண்டு போய் கண்டுபிடிச்சு கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டோம் அப்படின்னு இவனுக்கு பொய்ய சொல்றானுங்க.
ம்.
அப்பட்டமான பச்சை பொய் அந்த காவல்துறை சொல்லியிருக்கு. ஆனா அந்த பெண்ணு அந்த வலியோட அந்த செவுரை ஏறி குதிச்சு போயிட்டு மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல போய் கதவு தட்டி அந்த பெண்ணா தான் போய் கண்டுபிடிச்சு போய் ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்தாங்க.
ம்.
அப்ப காவல்துறை ஏன் இவ்வளவு கீழ்த்தரமாக இப்படி மாத்தி மாத்தி பேசணும்? உன்னால முடியல முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டா நாங்க ஏதாவது பேச போறோமா? அப்ப எதுக்கு பொய்யான தகவல்கள் நீ பொதுவெளியில பரப்புற? அப்ப இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்வி சரிதானே? ஒரு துப்பு இல்லாத காவல்துறையா நீங்க இருக்குன்னு சொல்றாங்க தானே? 4.5 மணி நேரம் தேடுறானுங்க, 100 போலீஸ்காரங்க தேடுறானுங்க. ஏன் உங்கள்கிட்ட வேற ஃபோர்ஸே கிடையாதா? கால் பண்ணா இன்னும் ஒரு 100 பேரை கூட சேர்த்துக்கிட்டு தேடுங்க. ஏன் அந்த காவல்துறை செய்யல? சரி, உன்னால கண்டுபிடிக்க முடியல, அந்த பெண்ணே தானா தேடி வந்துட்டாங்க, அதுக்காவது உண்மை நிலைமையை நீ சொல்லணும்ல. அப்ப இதுலயும் பொய்ய சொல்றனாக்க இந்த காவல்துறையின் மேல எங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அது மட்டும் இல்லாம அந்த 3 குற்றவாளிகள் மேல ஏற்கனவே கொலை வழக்கு இருக்கு, கடத்தல் வழக்கு இருக்கு, அப்ப வழிப்பறி வழக்கு இருக்கு, அடிதடி வழக்கு, எல்லா வழக்கும் இருக்கு. எப்படி அவனுக்கு சுதந்திரமா சுத்துறானுங்க?
ம்.
அப்போ இந்த பட்டியலில் இருக்கிறவனை மாசத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க வந்து வாட்ச் பண்ணணும்ல. அப்ப அந்த தைரியம் அவனுக்கு எப்படி வருதுன்னு இவ்வளவு கேள்விகள் அந்த பெண் விஷயத்துல எழும்புது. அப்போ தமிழ்நாடு முழுக்க இந்த காவல்துறை தோல்வி அடைஞ்சிருக்கிறதானே இது காட்டுது, இவங்களுடைய கையாலாகாத தனத்தை தானே காட்டுது. ஆனா இந்த காவல்துறையை என்ன பண்ணுதுனாக்க, இவனுங்க கேட்கறானுங்கல்ல 11 மணிக்கு அந்த பொண்ணுக்கு என்ன வேலைன்னு இவனு கேட்கறானுங்கல்ல, அவனுங்களுக்கும் இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கும் வித்தியாசமே இல்லை. ஏன் வித்தியாசம் இல்லைன்னு சொல்றேனாக்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் எல்லாருக்குமே தெரியும். அப்போ எஃப்ஐஆர் லீக் பண்ணது யாரு? தமிழ்நாடு காவல்துறை சார்பில் தான் எஃப்ஐஆர் லீக் ஆயிருக்கு. அந்த எஃப்ஐஆர்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அடையாளம், ஃபோன் நம்பரு, அட்ரஸ், அங்க என்ன நடந்ததுன்னு முதற்கொண்டு விலாவரியா போட்டிருக்கான். புதருக்குள் போனார்கள், அவன் ஜிப்ப காட்டினான் அப்படின்னு அவ்வளவு தெளிவா எஃப்ஐஆர்ல போட வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அதை பொதுவெளியில லீக் பண்றனாக்க அப்ப இவனுக்கும் அந்த 11 மணிக்கு போனான்றதுக்கும் போலீஸ்காரனுக்கு இவனுக்கும் என்ன வித்தியாசம்? இங்க அண்ணா நகர் சிறுமி வழக்கு, அந்த சின்ன சிறுமியை ஒரு 10 வயசு தான் இருக்கும் அந்த குழந்தைய, அதை போய் ஒரு பெண் போலீஸ் வந்து வீடியோ எடுத்து அதை சமூக வலைதளங்களை சுத்த விட்டு, வாக்குமூலத்தை வாங்கி சமூக வலைதளங்களை சுத்த விட்டு கோர்ட்டு கூப்பிட்டு கண்டிச்சு அப்புறம் சிபிஐக்கு மாத்தி அப்புறம் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு மாத்தி எவ்வளவோ பிரச்சனைகள் அதில் நடந்தது. அப்போ இந்த காவல்துறை பாதிக்கப்பட்ட பெண்களுடைய அடையாளத்தை லீக் பண்றதுல முன்னணி வகிக்கிறானுங்க. பாதிக்கப்பட்டவங்களே பிளேம் பண்ணுவதற்கு இவங்களும் உதவுறாங்க என்பதுதான் நமக்கு வேதனையான விஷயம். அதனாலதான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த காட்டமான ஒரு பதில் சொல்லியிருக்காரு, காவல்துறைக்கு துப்பில்லை அப்படின்றது. இது மிக சரியானது தான் மதி.
கரெக்டு தான். இப்போ kn Nehru மேல வந்துட்டு வழக்கு போடணும், ஊழல் வழக்கு போடணும் அப்படின்ற மாதிரி மனு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன மனு அது, என்ன வழக்கு?
அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேத்து பாஜகவினுடைய பொதுச் செயலாளர் முருகானந்தம் அவர் என்ன போய் வழக்கை தொடுத்திருக்காருனாக்க, இந்த மாதிரி KN Nehru சம்பந்தப்பட்ட நகராட்சி, உள்ளாட்சி, அப்புறம் குடிநீர் வழங்கல் துறைக்கு வந்து பணியாளர்களை தேர்வு செய்வதில் முறைகேடு நடந்திருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 888 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. இதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை தமிழக டிஜிபிக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இவர்கள் வழக்கு பதிவு செய்யாம இழுத்து விட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
எங்க போயிட்டு எங்க சுத்தி வருது பாத்தீங்களா? இடி என்ன பண்ணுச்சு, முதல்ல ஆவணங்கள் வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு அனுப்பிடுச்சு. ஏன்னா இடியால எஃப்ஐஆர் பதிவு செய்ய பண்ண முடியாது.
முடியாது.
அப்போ ஏதேனும் ஒரு முதல் தகவல் அறிக்கை இருந்தாதான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இடி வந்து உள்ள வரும். அப்போ இடி எப்படி காய் நகர்த்துனா, KN Nehru round கட்டிட்டாங்க, முடிச்சு விடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்காக தான் சுத்தி சுத்தி எல்லா வேலைகளையும் இன்னைக்கு இடி செஞ்சுட்டு இருக்கு.
ம்.
அப்போ தமிழக டிஜிபிக்கு அனுப்பின உடனே தமிழக டிஜிபி வந்து ஒன்று என்ன பண்ணணும், ஒன்று திருப்பி அனுப்பணும், எங்க எல்லைக்குள்ள வரலைங்க அப்படின்னு இவங்க திருப்பி அனுப்பணும், அல்லது எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும்.
ம். ஆமா.
கிடப்புல போட்டு வச்சிருந்ததும் தப்பு தான்.
ம்.
அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணணும், இடி என்ன பண்ணணும், அடுத்தது நீதிமன்றத்துக்கு போகும். இந்த மாதிரி ஆவணங்கள் நாங்கள் அனுப்பணுங்க, தமிழ்நாடு காவல்துறை எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, அப்போ நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவுகள் நீதிமன்றத்துக்கு போகும்.
ம். ஓகே.
நீதிமன்றம் என்ன பண்ணும், ஏன் எந்த நடவடிக்கை எடுக்கல, ஒன்று திருப்பி அனுப்பியிருக்கணும், இல்ல நடவடிக்கை எடுக்கணும். அப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்ணு நீதிமன்றம் சொல்லும். அப்போ காவல்துறை என்ன பண்ணும், எஃப்ஐஆர் பதிவு பண்ணியே தான் ஆகணும், பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்லவே முடியாது. அப்போ எஃப்ஐஆர் பதிவு பண்ணி ஆகணும். அப்போ இந்த எப்படி ஒரு மாசம் இழுத்துரும்ல, இந்த ஒரு மாசம் இழுக்கிறதா பிஜேபி விரும்பல.
ஓகே.
அப்போ முருகானந்தம் என்ன பண்றாருனாக்கா, இவரு ட்ரிக்ஸா போய் நீதிமன்றத்துல அணுகிறாரு. இந்த மாதிரி அமலாக்கத்துறை வந்து கட்டுலாம் அனுப்பிடுச்சு, இவங்க குற்றவாளி, இவங்க மீது எஃப்ஐஆர் பதிவு பண்ணாம தமிழ்நாடு காவல்துறை காலம் தாழ்த்துது, எனவே சிபிசிஐடி விசாரணையோ அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையோ நடத்துவதற்கு நீங்க ஒரு உத்தரவு நீதிமன்றத்துக்கு போயிட்டாரா?
ம். ம். ம்.
இப்போ இன்னும் ஒரு 2 நாள்ல இந்த கேஸ் வரும்போது நீதிமன்றம் என்ன பண்ணும், ஒண்ணு முருகானந்தத்தை வந்து தள்ளுபடி பண்ணும், இல்ல நீங்க அமலாக்கத்துறை வந்து சொல்லியிருக்கு காலம் பார்ப்போம் இன்னும் ஒரு மாசம் கூட போட்டுன்னு நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணும்.
ம். ஓகே.
அப்படி இல்லைனாக்க ஏன் என்ன நடவடிக்கை எடுக்குன்னு யாரை கேட்கும், டிஜிபியே கேட்கும் உயர் நீதிமன்றம்.
ம். டிஜிபி கேக்கும்.
அப்போ டிஜிபி கேட்கும் போது இல்லைங்க நாங்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்றோம், இவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்கனாக்க மொத்த படையோ நேரு வீட்டுக்குள்ள போயிட்டு கால் மேல காலை போட்டு உக்காந்துருவாங்க.
ம்.
நேரு சொல்லி முடிஞ்சது, அப்பவே அரெஸ்ட் உடனே நடக்கும். நடந்ததோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நேரு வந்து வெளியில வர முடியாது. இப்போ நேருவுக்கு வந்து பயம் தொற்றிக்கிச்சு, நம்மளை ரவுண்டப் பண்ணிட்டாங்க, நம்மளை தூக்கி உள்ள வைக்கிறது உறுதின்னு தெரிஞ்சதால் தான் நேரு அவர்கள் வந்து புலம்பா புலம்பிக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு மேடையில திருச்சியில என்ன சொல்றாருனாக்க, KN Nehru, பாஜக வந்து திமுகவை குறி வச்சிருச்சு, அதோடைய முதல் பலி நான் தான், அதாவது நான் தான் முதல் பலி அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாரு.
ஓகே.
அவரு தெரிஞ்சிடுச்சு நம்மளை தூக்கி உள்ள வைக்க போறாங்கன்னு. அது மட்டும் இல்லாம நேருவுக்கு ஆதரவாக இந்த திமுக வந்து இன்னும் வலுவாக களமாடல, நேருவுக்கு ஆதரவாக களமாடல தான் நான் சொல்லுவேன். ஏன்னா செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணும் போதெல்லாம் தொட்டுப்பார், சீண்டிப்பார், நக்கிப்பார்னு வீடியோ போட்ட நம்ம முதலமைச்சர் நேரு அரெஸ்ட் பண்றது, நேரு வந்து ரவுண்டு கட்டிட்டாங்கன்னு தெரிஞ்சு கூட இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல. ஒண்ணு கட்சியாவது சப்போர்ட் பண்ணல. அப்ப கே நேரு வந்து ரொம்ப அப்செட் ஆயிட்டாரு. அப்செட் ஆயிட்டு தான் இப்ப என்ன பண்றாரு, கழகத்தை நம்பி பலன் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப கோவிலை நம்பி போயிட்டாரு. எங்க சட்டநாதர் கோவிலுக்கு போயிட்டு கோவில் படிகளை ஏறி இவங்க தான் முற்போக்கு பேசுறவங்க, இந்த திமுக தான் கடவுள் இல்லைன்னு சொல்ற திமுக தான் இன்றைக்கு கோவில் கோயிலா அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கடவுள் தான் காப்பாத்தணும். கடவுள் எப்படி அயோக்கிய பயல்களுக்கு உதவி பண்ணுவாரு? அப்ப KN Nehru அவர்கள் வந்து சிக்குவது உறுதியாயிடுச்சு. இன்னைக்கு முருகானந்தம், பாஜகவை சேர்ந்த பொதுச் செயலாளர் முருகானந்தம் வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காரு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அந்த வழக்கு விசாரணைக்கு வரும். விசாரணைக்கு வரும்போது நிச்சயமாக காவல்துறை வந்து பதில் சொல்ல வேண்டி வரும் நீதிமன்றத்துக்கு.
ம்.
ஒருவேளை எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டு விட்டால் உடனடியாக இடி தங்களுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. kn Nehru உள்ள போவது உறுதி, கம்பி என்ன போவது உறுதி. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் kn நேருவை நம்ம வெளியில பார்க்க முடியாது. அது வரைக்கும் அன்பில் மகேஷ் டீம் வந்து ரொம்ப குஜாலா இருக்கிறாங்கன்னு ஒரு நியூஸ் வருது. அவங்களுக்கு தான் சந்தோஷமா. ஏன்னா kn Nehru மகன் அருண் நேரு இருக்கிறார்ல, அவர் வச்ச பேனர் எல்லாத்தையும் கீச்சது அன்பில் மகேஷோடைய ஆட்கள் தான். அந்த திருச்சியை கண்ட்ரோல் எடுக்கணும்.
இவங்க வந்து மற்ற கட்சியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க கட்சியில வந்து பிளவு ஏற்படுது இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இவனுங்களே அடிச்சுட்டு மாய்வாங்க.
ஆமா, இவங்களே அடிச்சுக்குவாங்க. ஆனா திமுகவினுடைய உள்ள இருக்கிற பிரச்சனை கோடி பிரச்சனைகள் இருக்கு, ஆனா வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஆனா அன்பில் மகேஷுக்கும் kn Nehru வெளியில பொது வெளியில ரெண்டு பேரும் கையை குலுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு எங்க அண்ணன் எங்க தளபதி அப்படின்னு பேசிக்குவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வெட்டு குத்து நடக்காத அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கு இப்ப பிரச்சனை திருச்சி மாவட்டத்தை.
ஓகே.
திருச்சி மாவட்டத்துல 2026 தன்னோட கண்ட்ரோல் எடுக்கணும்னு அன்பில் மகேஷ் முடிவு பண்ணிட்டாரு. kn நேருவுக்கு எதிரான ஆதாரங்கள் பல ஆதாரங்களை போட்டு கொடுத்ததும் அன்பில் மகேஷ் தான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அவங்களுக்குள்ள பெரிய வாய்க்கா வரப்பு தகராறே அங்க போய்கிட்டு இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம kn Nehru என்ன நினைக்கிறாருன்னா, அவருடைய மகன் அருண் நேரு இருக்கிறார்ல, அருண் நேருவை கொண்டு வந்து திருச்சி மாவட்டத்தினுடைய அடுத்த முகமாக கொண்டு வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணாரு.
ம்.
ஆனா அதற்கு அன்பில் மகேஷ் விடுவாரா? அன்பில் மகேஷ் யார் கூட நெருக்கமா இருக்காரு? உதயநிதி கூட நெருக்கமா இருக்காரு. உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராகவும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது உதயநிதியினுடைய முழு ஆதரவு இருக்கிறதால தான் kn நேருலாம் வயசாயிடுச்சுங்க, அவங்கள ஓரம் கட்டிடலாம், நம்ம கண்ட்ரோல்ல எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் உதயநிதியின் ஆதரவோடு அன்பில் மகேஷ் பார்த்த வேலை தான் kn நேருவை போட்டு கொடுத்தது.
ம். ஓகே. இப்போ விஜய் அவர்களுடைய பொதுக்குழு கூட்டம் நேத்து நடந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ அவரு தான் வந்துட்டு வாக்காளர் வேட்பாளரா இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் தலைமையில கூட்டணியே அமைஞ்சாலுமே அவர் தலைமையில தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி போகும்?
விஜய் அவர்கள் வந்து தவெக தெளிவான நிலைப்பாட்டை எடுத்துருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கொள்கை எதிரி வந்து பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து கட்சிக்குள்ளே வந்தாங்க.
திமுக.
அது மட்டும் இல்லாம இடையில வந்து கூட்டணி அவங்க பேசுனாங்க தான். தவெக சார்புல இருந்து அதிமுக கிட்ட வந்து கூட்டணி சார்பாக பேசுனாங்க, திமுக கிட்ட அவங்க பேசல.
ம்.
ஆனா அப்படி பேசும்பொழுது துணை முதலமைச்சர் 100 சீட்டுன்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை ஒத்துக்கல.
ம்.
அதன் பிறகுதான் ஆதவ் அர்ஜுனா ஒரு மேடையில என்ன சொன்னார்னாக்க, நாங்க என்ன 40 சீட்டு 50 சீட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்னு பேசினதன் விளைவு இதுதான். ஏன்னா அதிமுக தரப்புல இருந்து 40 சீட்டு, அதிகபட்சம் 50 சீட்டு, அதை தாண்டி அவர்கள் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
துணை முதல்வர் பதவி கிடையாது, ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இதுதான் உண்மையில நடந்த விஷயம். அதன் பிறகு வந்து எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு வாரத்துக்கு ஒரு 2 வார காலமாக விஜய் பற்றி எதுவும் பேசல. அதற்கு காரணம் என்னன்னாக்க, அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு சர்வே எடுத்தாரு. அந்த சர்வே ரிப்போர்ட்ல இந்த 2026 தேர்தலை தனித்தின்று எதிர்கொள்வதற்கான கட்டமைப்பு வசதி தவெக கிட்ட இல்ல. அவங்கள கூட வச்சுட்டு அவங்க பின்னாடி போறதுக்கு நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி பாஜக கிட்ட இருக்கு 8%.
ம்.
அவங்கள நம்பி போலான்ற முடிவுக்கு அவர் வந்ததால தான் 2 வாரமா அவர் எதுவும் பேசல.
ஓகே.
கூட்டணி கதவுகளையும் எடப்பாடி பழனிசாமி ஷட்டர் அதோட மூடிட்டார். அதன் பிறகுதான் தவெக இப்ப என்ன முடிவு எடுத்திருக்குனாக்க, நாம தனிச்சு, அதாவது தவெக டிமாண்ட் என்ன, 100 சீட்டு துணை முதல்வர், இதை ஏடிஎம்கே ஒருபோதும் ஒத்துக்காது.
ம். ம்.
நமக்கே தெரியும் ஏடிஎம்கே எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு 100 சீட்டு கொடுத்துட்டு அதுல அவங்க ஜெயிக்கிறாங்களோ ஜெயிக்கலையோ அந்த 100 சீட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதுக்கு அதிமுகவே 100லயும் போட்டிட்டு 30ல ஜெயிச்சா கூட பரவாயில்லையே. அந்த மைண்ட் செட் தான் அவங்க எப்பவுமே யோசிப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தவெக கோரிக்கை அவர் நிராகரிச்சு 2 வாரத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாரு. இதுக்கு மேல இவங்கள்ட்ட பேசுறது வேஸ்ட்டு, இவங்களுக்கு ஒன்றும் தெரியல, பேரம் பேசவும் தெரியல, அரசியலும் தெரியல, இவங்க கூட என்னடா பேசுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அப்போவே எல்லாத்தையும் 2 வாரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஷட்டரையும் சாத்திட்டாரு. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி 2 வார காலமாக விஜய் பற்றியோ தவெக பற்றி எதுவுமே பேசவில்லை. இன்னைக்கு வந்து எல்லா கதவுகளும் மூடிட்ட பிறகு திமுக பக்கம் போக முடியுமா? போக முடியாது.
முடியாது.
அதிமுக பக்கமும் அவங்க ஷட்டரை சாத்திட்டாங்க. வேற ஆப்ஷனும் இங்க கிடையாது. நாம் தமிழர் கூட போக முடியாது.
ம்.
ஏகப்பட்ட உரண்டைய பஞ்சாயத்தெல்லாம் இழுத்து விட்டுட்டு இருக்காங்க. நாம் தமிழர் பக்கம் போக முடியாது. அப்ப நாம் தமிழர் பக்கம் போனாலும் முதல்வர் வேட்பாளர் யார் என்ற பிரச்சனை அங்கே எழும். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நான் அதிபராகி தமிழ் என்கிட்ட சிக்கிச்சுன்னா என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
ம்.
இந்த சூழல்ல நடிகர் விஜய் அவர் வந்தாருனாக்க அவர் ஒரு பக்கம் நான் தான் முதல்வர் வேட்பாளர் சொல்லுவாங்க. 2 பேருக்குமே கிளாஷ் ஆயிடும். அப்போ முதல்வர் வேட்பாளராக நடிகர் விஜயை முன்னிறுத்தி தான் அந்த தவெக வந்து களமாட போகுதுன்னு சொல்றது நேத்து வந்து கடைசி தீர்மானமாக ஒரு 12 தீர்மானம் இயற்றினாங்க தாவேகாவுடைய பொதுக்குழுல.
ம். ம்.
அதுல கட்சியில தீர்மானமே இயற்றிய பிறகு அந்த தீர்மானத்தை இவர்கள் மீற மாட்டார்கள்னு நான் நம்புறேன்.
ஓகே.
ஒருவேளை இவனுங்க இயற்றிய தீர்மானத்தையே இவனுங்க மீறினாங்கனாக்க இப்படி ஒரு தத்தி கட்சி எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அப்போ தவெக தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு இவங்க தீர்மானம் இயற்றிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க மற்ற யாரு கூடயுமே கூட்டணி பேசுவதை இவர்கள் நிறுத்தி விட்டாங்க. ஆனால் இவர்களுடைய முடிவு என்னன்னாக்க இவங்க கூட கூட்டணிக்கு வரவங்களை ஏத்துக்குவாங்க.
கூட்டணி வந்துரும்.
அதுதான் முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்னு யாரு ஏத்துக்கிறாங்களோ அவங்களை கூப்பிட்டுக்கிட்டு நாங்க தேர்தலை சந்திக்கணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க யார் இவர்களை நம்பி கூட்டணிக்கு போவார் என்ற ஒரு பெரிய கேள்வி எழும்புது.
ம்.
நாம் தமிழர் போகாது, அதிமுக பாஜக அது தனி கூட்டணியில் இருக்கு. இந்த பக்கம் நம்ம திமுக இது ஒரு 10 கட்சி கூட்டணி இருக்கு. வேற யார் இங்க தனித்து இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க தேமுதிக பாமக இது ரெண்டு தான் இப்போதைக்கு தனித்து தனி இடத்துல இருக்கு. கூட்டணி நிலைப்பாட சொல்லாத இடத்துல இருக்கிறது இவங்க 2 பேர் தான். அப்போ பாமக விஜய் தலைமையை ஏற்றுக்கிட்டு போகுமானா நிச்சயமா முடியாது. ஏன்னா அன்புமணி அவர் வந்து முதலமைச்சர் மெட்டீரியலாக எப்பவே வந்துட்டார்.
ம்.
2016 காலகட்டத்திலேயே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லிட்டு அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏற்கனவே முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலில் அவர் இருக்கிறார். அவரு போவார்னா நிச்சயம் போக மாட்டாரு. தேமுதிக போறதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்களும் இவரை நம்பி போவாரா? ஏன்னா வாக்கு நிரூபிக்கப்படல.
ஏன்னா ஆரம்பத்திலே பிரேமலதா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தனியா ஒரு இது ஜெயிக்கட்டும், முதல்ல தனியா அவங்க வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாதுல்ல.
ஆமா, அதான் இதுல என்னன்னாக்க தேமுதிகவுக்கு பல சிக்கல் இருக்கு. இப்போ விஜயை நம்பி போறாங்கனாக்க விஜய் வந்து செலவுக்கு காசு தருவாரானாக்க தர முடியாது அவரால். 234 தொகுதியில வேட்பாளர் போடுறதே அவங்ககிட்ட ஆள் கிடையாது. ஒருவேளை 50 சீட்டு தேமுதிகவுக்கு கொடுத்தா கூட அந்த 50 சீட்டுக்கான செலவை யாரு பாக்குறது?
ம்.
தேமுதிக தங்ககிட்ட ஒரு 5 கோடி ரூபாய் இல்லைன்றதுக்காக தான் விஜயகாந்த் அவர்களுடைய கல்லூரியை இவங்க தனலட்சுமி சீனிவாசாவுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க, வித்துட்டாங்க, ஒரு 100 கோடி ரூபாய்க்கு வித்துட்டாங்க. இந்த 50 சீட்டுக்கு வந்து அவங்க வந்து செலவு பண்றதுக்கு காசு தேமுதிக கிட்ட நிச்சயம் கிடையாது. அப்ப இவ்வளோ விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் அதிமுக கூட போனாக்க ராஜ்யசபா சீட்டு ஒண்ணு கன்ஃபார்ம், ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு.
ம்.
அப்ப 20 சீட்டு கொடுத்து 5 ஜெயிச்சா கூட தேமுதிக தன்னுடைய அரசியல் கட்சின்ற அங்கீகாரத்தை கைப்பற்றிக்கிட்டு அப்படியே இருக்கலாம். அடுத்தடுத்த தேர்தல்களில் அவருடைய விஜயகாந்த் அவருடைய வாரிசுகள் மேற்கொண்டு வரலாம். ஒருவேளை தேமுதிக திமுக பக்கம் போனா கூட அவங்க 10 சீட்டு கொடுத்தா கூட 5 சீட்ல கண்டிப்பா ஜெயிப்பாங்க. அப்ப எப்படி பார்த்தாலும் அதிமுக கிட்டயோ அல்லது திமுக கிட்டயோ தேமுதிக போனதுனாக்க அரசியல் லாபம் இருக்கு. அதுவும் அதிமுக கிட்ட போகும்போது கூடுதல் லாபம் இருக்கு.
ஓகே.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து வெளிப்படையா அறிவிச்சாரு, உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அப்போ 2026 இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே உங்களுக்கு தரேன்னு சொல்லிட்டாரு. அதற்கு காரணம் வந்து CV Shanmugam அவருடைய பதவி காலம் வந்து முடிவடையுது. அதை கருத்துல கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு. அப்போ இந்த பக்கம் போனாக்க அவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு. அப்போ லட்டு மாதிரி ஒன்று கன்ஃபார்மா இருக்கும்போது விஜய் கிட்ட போயிட்டு எலெக்ஷனுக்கு காசும் இல்லாம சீட்டும் கம்மியா வாங்கிட்டு இவங்களுக்கு ஜூனியரான விஜய் தலைமையை ஏற்றுக்கொள்வாங்கன்ற ஒரு டவுட்டும் இருக்கு. அப்போ பாமக போகாது, இவங்க தேமுதிகவும் போகாது, வேற யார் கட்சி இருக்காங்கன்னா யார் கட்சியும் இல்லை.
தேமுதிக போகாது.
மற்ற கட்சிகள் வந்து திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சி ஒருபோதும் அவங்க வெளில வர மாட்டாங்க. அது நமக்கு நல்லா தெரியும்.
ம்.
முழுக்க முழுக்க தங்களுடைய கட்சியை கலைச்சிட்டு திமுக கூடய ஐக்கியமாயிட்டாங்க. அவங்க விஜயை காட்டி பேரம் பேசுவாங்க. அந்த விஜயை காட்டி பேரம் பேசுறதுதான்,
ஓகே, எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்க, இல்லை நாங்க அதுல போடுவோம்னா பேசுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
பேரம் பேசுறதுக்கு மட்டும்தான் விஜயை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்ப விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், இன்னைக்கு காங்கிரஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு, விஜய்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதால தான் திமுகவை பார்த்து என்ன சொல்றாங்க, நீங்க எங்களை கரும்பு சக்கையா புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு சக்கையை தான் தரீங்க அப்படின்னு KS அழகிரி பேசுறாரு.
ம். ம்.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி கிரீஷ் ஜோடங்கர், காங்கிரசுடைய கிரீஷ் ஜோடங்கர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, தமிழ்நாட்டுல பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாயிருக்கு அப்படின்னு பேசியிருக்காரு. அதே KS அழகிரி தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பே இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. செல்வ பெருந்தகை ஒரு 4 நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பேசினாரு, அந்த அணையை திறக்கிறதுக்கு, அதை செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விடுறதுக்கு எனக்கு கூப்பிடவே இல்லை, நான்லாம் தொட்டு திறக்க கூடாதா, தீட்டாயிடுமா அப்படின்னு அவர் திமுகவுக்கு எதிராக பொங்கியிருக்காரு.
ம். ஓகே.
பொதுப்பணித்துறையில ஒரு அயோக்கிய பையன் இருக்கிறான் அப்படின்ற வார்த்தையும் விட்டுருந்தாரு.
ம்.
அப்போ காங்கிரஸ் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலையை இப்ப கொண்டு வருவதற்கு காரணம் விஜயை காட்டி பேரம் பேசி சீட்டை அதிகமாகணும்.
விஜய் இருக்கிறதுனால.
ஏன்னா காங்கிரஸ் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியை குலைக்க ஒருபோதும் விரும்பாது திமுக கூட்டணி. ஏன்னாக்க டெல்லியில அவங்க வந்து இந்தியா கூட்டணி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அந்த இந்தியா கூட்டணியில மிகப்பெரிய ஒரு கட்சி எதுனா அது திமுக மட்டும்தான்.
ம்.
அப்போ திமுகவை இங்க கலைச்சு விட்டாக்க, திமுகவை இந்தியா கூட்டணியிலிருந்து இவங்க வெளியே வந்தாங்கனாக்க இந்திய அளவுல பெரிய பாதிப்பை காங்கிரஸுக்கு ஏற்படுத்தும். அப்போ காங்கிரஸ் ஒருபோதும் திமுக கூட்டணியிலிருந்து போகாதுன்னு நமக்கு தெளிவா தெரியும். இருந்தாலும் காங்கிரஸுக்கு திமுகவுக்கு எதிராக காங்கிரஸ் ஏன் பேசுதுனாக்க, விஜயை காரணம் காட்டி விஜயை காட்டி சீட்டு பேரத்தை அதிகரிச்சுவாங்க.
ஓகே.
அப்போ விஜய் கூட யாரு கூட்டணி சேருவாங்க அப்படின்னாக்க உதிரிகள் 4 உதிரிகள் இருக்கு. அந்த 4 உதிரிகள் யாருன்னாக்க TTV Dinakaran, OPS, Sengottaiyan, Sasikala.
ம். ம். Sasikala.
இந்த 4 குரூப்பை திமுகவிலையும் சேர்த்துக்க மாட்டாங்க.
திமுகவுக்கு போனாலும் பேக் ஃபயர் ஆயிடும், ஏடிஎம்கேவிலையும் சேர்த்துக்க மாட்டாங்க, நாம் தமிழர் பக்கமும் போக முடியாது.
ஏடிஎம்கேலயும் சேர்த்துக்க மாட்டாங்க.
தேமுதிக பாமக இவங்க கூட்டணியே கண்டிப்பா திமுக அல்லது அதிமுக ஏதோ ஒரு கூட்டணியில போயிடுவாங்க. அப்ப இந்த 4 ஆண்டிகள் இருக்காங்கல்ல, இந்த 4 ஆண்டிகளும் குறிப்பா TTV தினகரன் விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுல ஆர்வமா இருக்காரு. இப்ப விஜய் தனித்துன்னும் போது இந்த 4 பேரும் அப்படியே விஜய் கிட்ட போய் சேருவதற்கான வாய்ப்பு தான் இருக்குதே தவிர இந்த 4 பேரையும் வேற எவனும் சேர்த்துக்க மாட்டான், விஜய் கூட வேற எவனும் வந்து சேரவும் மாட்டான்.
ம், ம்.
அப்ப இது 2 பேர் தான் தனியா நிக்கிறது. இவங்க 2 பேரும் கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கு. இவங்க விஜய் கூட சேர்ந்து அதிமுகவுடைய ஓட் பேங்கை தென் தமிழகத்துல டேமேஜ் பண்றதுக்கான அத்தனை வேலைகளையுமே நிச்சயம் பார்ப்பாங்க. அதற்கான காய் நகரத்துல தான் TTV தினகரன் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு வர்றாரு. என்னன்னாக்க விஜய் வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சாக்க எடப்பாடி பழனிசாமி விஜய் கட்சியை வந்து அழிச்சிருவாரு அப்படின்னு சமீபத்துல பேசிய பேச்செல்லாம் என்னன்னாக்க, அவங்க கூட கூட்டணி வைக்காதீங்க, நான் ஒரு ஆள் இருக்கேன், என் கூட வாங்க, நாம பாத்துக்கலாம், நாங்க ஒரு 4 பேர் இருக்கிறோம், நாங்க 4 குருக்களும் சேர்ந்து நாங்க 4 குருக்களுக்கு நீங்க தலைவரா வாங்க, நாம தேர்தலை எதிர்கொள்ளலாம்.
ம். ம்.
விஜய்க்கு வந்து எவனுமே இல்லாததுக்கு இருக்கிறவனை தூக்கி உள்ள வச்சுக்கிறது வசதி தானே. எவனுமே இல்லைனாக்கா தனியா நின்னாக்கா சுத்தமா வாஷ் அவுட் ஆயிடும்ல. அப்போ இவனுக்கு கூட சேர்த்துக்கலாம் அப்படின்றதான். அப்போ 234 தொகுதியிலுமே வேட்பாளரை ஒருவேளை விஜய் அவர்கள் போட்டாருனாக்க அதற்கான செலவுகள்னு ஒண்ணு இருக்குல்ல. கட்டமைப்பு வசதி சுத்தமா கிடையாது. புது பசங்களை பார்த்து எவனும் ஓட்டும் போட மாட்டான். இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இப்போ விழுப்புரத்துல CV Shanmugam நிற்கிறாருனாக்க, இந்த பக்கம் டிவிகே கட்சியில ஒருத்தவன் நிற்கிறாருனாக்க, நான் லோக்கல்ல யாருக்கு ஓட்டு போடுவேன்? ஒருவேளை விஜய் அங்கே நின்னாருனாக்க ஒரு சாதாரண மனிதன் விஜய் நின்ட்டாருமான்னு சொல்லிட்டு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு. அப்போ CV சண்முகத்துக்கு எதிராக ஒரு புது முனத்தை நிறுவனம், இவன் எவனே தெரியல, இவரு நமக்கு எப்பவுமே நம்ம கூடயே நிற்கிறாரு, மக்கள் வந்து செயல்படுறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். இந்த பிரச்சனையை விஜய் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடும். அப்போ விஜயே 234 தொகுதியிலையும் களமாட நின்று நிற்க முடியாது ஒரு நபரால. அப்போ மற்ற நபர்கள்லாம் புதிய முகங்கள், புதிய முகங்களை நம்பி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. எனவே டிவிகேக்கு மிக பெருத்த பலத்த அடி வந்து 2026 இருக்குது. தவறான முடிவுகளை அவர் எடுத்துட்டாங்க. கூட்டணிகள் அத்தனையுமே நிறுத்தி வச்சுட்டாங்க. இவர்கள் வந்து தனிச்சுன்றதையும் முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க இந்த தீர்மானம் இயற்றாமல் இருந்தால் கூட நான் என்ன சொல்லுவேனாக்க, அட ஜனவரிக்கு அப்புறம் கண்டிப்பா கூட்டணிக்கு போயிடுவாங்கப்பா, ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டணி போயிடுவாங்க நான் சொல்லுவேன். ஆனால் இவர்கள் தீர்மானமே இயற்றியதுக்கு பிறகு இவங்க இதுக்கப்புறம் கூட்டணியை பற்றி பேசுவாங்கன்னு நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. ஒருவேளை அந்த தீர்மானத்தையும் அவங்க மீறாங்கனாக்க அதை விட பெரிய முட்டாள் தானோ அடிமுட்டாள் எவனுமே இருக்க மாட்டான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க பொதுக்குழுல இயற்றிய தீர்மானத்தை ஒரு கட்சி அவங்க இயற்ற தீர்மானத்தையே அவங்க கட்சியே மீறுதுனாக்க அது மிகப்பெரிய முட்டாள் தானோ. அது தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்திடும்.
இதுக்கு முன்னாடியே நம்ம போக்குவரத்து கழகம் ஊழல் பத்தி பேசியிருந்தோம். அதுக்கான அப்டேட் ஏதாவது இருக்கா? ஏன்னா அதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து நிறைய பேர் இதை பத்தி பேசினதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கும் இது நடந்திருக்கு, எனக்கும் இது நடந்திருக்கு பல பேர் சொல்லியிருந்தாங்க. ஏதாவது?
அதுல ஒரு சில பேர் என்ன சொல்லியிருந்தாங்கனாக்க, இல்ல எல்லாம் கரெக்டாக தான் நடக்குது, கரெக்டாக தான் நடக்குது. ஆனா பல பேர் அந்த வீடியோ நம்ம போட்டதுக்கு அப்புறம் ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ், போக்குவரத்து துறையிலிருந்தே அந்த நடத்துனர்கள் ஓட்டுநர் அவங்களே ஃபோன் பண்ணாங்க. தம்பி இப்படிதான்ப்பா போன தடவை நான் கட்டிட்டு உள்ள வந்தேன், இப்பயும் காசு கேட்கறானே, என் தெரிஞ்சவனுக்கு கேட்கறான், ஆனா எங்கிட்டயே கேட்கறானுங்கண்ணே.
ம்.
அதுலயும் குறிப்பா மறைமலை நகர்ல இருந்து ஒரு திமுக காரரு. அவர் வந்து மெசேஜ் அனுப்புனது மட்டும் இல்லாம ஃபோனும் பண்ணாரு. அண்ணே எங்கிட்ட தானே, நானும் திமுக தானே, எங்கிட்டயே காசு கேட்கறானுங்க, கட்சிக்காரன்டே காசு கேட்கறானுங்க, உனக்கு எவனையும் விட்டு வைக்கல.
ம்.
அப்போ அதுல ஒரு நடத்துனர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னது என்னன்னாக்கா, தம்பி நீங்க பேசுனதெல்லாம் கரெக்டு தான், காசு வாங்கிட்டு தான் போஸ்டிங் போடுறானுங்க, ஆனா ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்க.
ம்.
இப்போ புதுசா ஒரு மஞ்சள் கலர் பேருந்து நடமாடுது பாத்தீங்களா?
ஆமா, ஆமா.
அந்த மஞ்சள் கலர் பேருந்து வாங்குறதுல ஊழல் தம்பி, அது உங்க அதை பத்தி நீங்க யாருமே பேச மாட்டீங்க, யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ஓகே.
ஆனா என்னன்னு சொல்லுங்க விஷயம் அப்படின்னாக்க, இதுக்கு முன்னாடி இருந்ததுல ஒரு நீல கலர் பழைய பேருந்து, அந்த பழைய பேருந்தினுடைய பாடியை மட்டும் மாத்திட்டு, இன்ஜின்ல அதே இன்ஜின் தான், பாடியை மட்டும் மஞ்சள் கலரா மாத்திட்டாங்க எனக்கு தம்பி.
ம்.
பாடியை மட்டும் தான் புதுசா கட்டியிருக்கானுங்க, உள்ள இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் அத்தனையுமே பழைய பஸ்.
இந்த பிங்க் பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிச்சாங்களே.
அதே கதை தான். என்ன ஒண்ணு, இவனுக்கு பெயிண்ட் அடிச்சானுங்க, இதுல மஞ்சள் கலர் பஸ்ஸுக்கு பாடியை மாத்திட்டானுங்க. இதுல பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு தம்பி. ஏன்னா மஞ்சள் கலர் பஸ் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பஸ் வாங்கியிருக்காங்க போல இருக்கு.
ம்.
அப்போ அதுல பாதிக்கு பாதி பஸ் பழைய பஸ்ஸினுடைய பாடியை மாத்திட்டாங்க. பாடியை மட்டும் கட்டி தூக்கி போட்டுட்டு அந்த இன்ஜின் சேஸ் எல்லாம் அதே தான், பழசுதான். அது மேல பாடியை மட்டும் கட்டிட்டு ஏமாத்துறானு தம்பி. குறிப்பா பிரேக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஓகே.
அந்த பிரேக் எங்களுக்கு சம்பளம் கூட நீ ஏத்தி தர வேணாம் தம்பி, எங்களுக்கு வந்து அந்த பிஎஃப் இஎஸ்ஐ அது கூட எங்களுக்கு தர வேணாம், தயவு செஞ்சு அந்த பிரேக்கை மட்டுமாவது புதுசா போட சொல்லுங்க. அந்த பிரேக்கு தான் எங்களுக்கு முக்கியம், பயணிகளோட உயிர் எங்களுக்கு முக்கியம் இல்லையா? அந்த பழைய பஸ்ஸுக்கு பாடி கட்டுறதால பிரேக் எதுவுமே மாத்தல. ஹெட்லைட் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹெட்லைட்டை நீங்க போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஹெட்லைட் முழுக்க முழுக்க அப்படியே மங்கலா இருக்கு, லைட் வசதி இல்லாம நாங்க ரொம்ப சிரமப்படுறோம், தயவு செஞ்சு இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நாம போட்ட காணொலி அமைச்சர் வரைக்கும் போயிருக்கு, அதையும் நபர் சொல்லியிருக்காரு, அவங்களும் பார்த்துருக்காங்க. ஆனா இது வைரல் ஆகாததால நாம ஒரு ஆள் தானே பேசுறோம், இன்னும் ஒரு 10 பேர் பேசினாக்க ஆஹா பொதுவெளிக்கு வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லி தான் அந்த இதை நிறுத்துவானுங்க. ஆனா இப்பவும் காசு வசூலிக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நாம ஒரு ஆள் மட்டும்தான் அந்த போக்குவரத்து நடத்துனர் பணியிடங்களுக்கு பணம் கேட்கறாங்க, தலைக்கு 10 லட்ச ரூபாய் கேட்கறாங்கன்றதை வெளிக்கொண்டு வந்து நாம மட்டும்தான்.
ம். ஆமா.
அப்போ இன்னும் ஒரு 4-5 பேரோ அல்லது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ இதை பிக்கப் பண்ணும்போது தான் இந்த முறைகேடு நிறுத்தப்படும். ஆனால் இப்பவும் காசு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கூடவே இந்த புதிய தகவலையும் சொல்லியிருக்காங்க, இந்த பேருந்து வந்து பழைய பேருந்துகளை பட்டி டிங்கரிங் பார்த்து புதுசா வாங்கின மாதிரி கணக்கு காட்டி பல கோடி ரூபாய் ஊழலை செஞ்சிருக்காரு அமைச்சர் சிவசங்கர். இந்த விஷயம் இப்போ பொதுவெளி வந்திருக்கு. கூடிய விரைவில் இதையும் விசாரிச்சு டீட்டெயிலாக நாம நிச்சயமா காணொலி பண்ணுவோம்.
உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசுனதுக்கு நன்றி.
நன்றி மதி.